எத்து பல்லா இருக்கு, உன் பல்லு வெளியே நீட்டிக்கிட்டு இருக்கு, உனக்கு க்ளோஸ் அப் போட்டா நாட்டுல சிரிச்சிருவாங்க, எனக்கு டைரக்ஷன் தெரியலன்னு தயாரிப்பாளர் என்னை துரத்திடுவார், உனக்கு க்ளோஸ் அப் போட முடியாது போ. க்ளோஸ் அப் போட முடியாது என்று சொன்னவர் எல்லிசார் டங்கன். எனக்கு ஒரே ஒரு க்ளோஸ் அப் போடு என்று கேட்டவர் மக்கள் திலகம் எம்ஜி ராமச்சந்திரன். நம்புவீர்களா? எந்த முகத்துக்காக தமிழ்நாடு காத்திருந்ததோ, எந்த முகத்துக்காக தமிழ்நாட்டையே மக்கள் எழுதி வைத்தார்களோ, எந்த முகத்துக்காக பாமரன் 10 மணி நேரம் காத்திருந்தானோ, எந்த முகத்துக்காக வீட்டு கதவுகள் காத்திருந்தனவோ, எந்த முகத்துக்காக சுவரொட்டிகள் கிழிக்கப்படாமல் இருந்தனவோ, அந்த முகத்துக்கு சொந்தக்காரருக்கு கிடைத்த முதல் வெகுமானம் அவமானம். அது ஒரு முகத்துக்கு க்ளோஸ் அப் போட முடியாது பிரதர், போட்டா என்னையே தயாரிப்பாளர் தூக்கிடுவான், உன் பல்லு மேலே எத்திக்கிட்டு இருக்கு, வேண்டாம். இப்படி சொல்லப்பட்டவர் எம்ஜி ராமச்சந்திரன்.